நண்பர்களே, இன்று ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது அதிகாலை நேரம் 2:15. யமனின் ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் கிளஸ்டர் குண்டுகளை இஸ்ரேல் மீது பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது அதிர்ச்சிகரமான செய்தி. இந்த கிளஸ்டர் குண்டுகள் எவ்வாறு அவர்களுக்கு கிடைத்தன? ஏற்கனவே கொண்டு ஸ்டாக் வைத்திருந்த காரணத்தினால் தான் இப்பொழுது அவர்களுக்கு பாவிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று இஸ்ரேல் இராணுவத்தினர் தெரிவித்திருக்கின்றார்கள். அதிர்ச்சியாக இருக்கிறது. என்ன பிரச்சனைன்னா, இந்த கிளஸ்டர் குண்டுகள் வரும்பொழுது அயன்டோம் செயலிழந்து விடுகிறது. அயன்டோம் அந்த கிளஸ்டர் குண்டுகள் பிரிந்து போகும் பொழுது ஆயிரக்கணக்கான குட்டி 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 சிறிய சிறிய குண்டுகள் பிரிந்து போகும் பொழுது அயன்டோம் ஒவ்வொரு குண்டுக்கும் ஒவ்வொரு ஏவுகணையை செலுத்த வேண்டிய ஏவுகணை, அதாவது குண்டு தடுப்பு ஏவுகணையை செலுத்த வேண்டிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதனால் இப்ப அயன்டோமுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை. அயன்டோமும் செயலிழந்து விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் வெளிப்படையாகவே, IDF வெளிப்படையாகவே தெரிவித்திருக்கிறது. இப்ப கிளஸ்டர் குண்டுகளை பாவித்ததன் பிறகுதான் இஸ்ரேல் யமனின் மீது தாக்குதல் நடத்தியது என்று இஸ்ரேல் சொல்கிறது. அது ஒரு சாட்டு. ஆனால் தொடர்ச்சியாக யமனின் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். வெள்ளிக்கிழமை யமன் தலைநகர் சனாவில் உள்ள ஹூத்தி கிளர்ச்சியாளர்களின் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இஸ்ரேல் சொல்லுது, கிளஸ்டர் குண்டுகளை ஏந்தி சென்று இங்கே டெல் அவிவில் தாக்குதல் நடத்தியது ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள். அது மட்டுமல்ல, தொடர்ச்சியான ஏவுகணைகளை அவர்கள் மழையாக பொழிந்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு ஆச்சரியமாயிருக்குது. இப்ப நாங்க கொண்டு போய் அடித்து அழித்து கொண்டிருக்கிறோம் யமனை, ஆனால் யமன் ஏவுகணை தளத்தை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை, அழிக்க முடியவில்லை. அதுதான் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இஸ்ரேலுக்கு இருக்கிறது. ஆகஸ்ட் 22 அன்று ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் மீது தொடர்ச்சியான ஏவுகணை மழையை பொழிந்தார்கள். இது IDF கூற்றுப்படி முதல் முறையாக கிளஸ்டர் குண்டுகள், வெடிமருந்துகள் அதிகமாக பொருத்தப்பட்ட கிளஸ்டர் குண்டுகளை கொண்ட ஒரு போர்முனையாக இது இருக்கிறது. இந்த கிளஸ்டர் குண்டுகள் சர்வதேச தடைகளுக்கு உட்பட்டவை. இங்க இலங்கையிலையும் நாங்கள் முதன் முதலில் இந்த கொத்து குண்டுகள் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம் தானே, பல புகைப்படங்கள் காண்பிக்கப்பட்டன. அந்த புகைப்படங்களை நான் எடுத்து காட்டுறேன். இந்த கிளஸ்டர் குண்டுகள் வந்து மேலே இருந்து மழை மாறி பொழியும், வெடித்து சிதறும், பல ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்து, ஒரு குண்டு இந்த ஒரு செதில் பட்டா கூட ஆயிரக்கணக்கு இறந்து விடுவார்கள் அந்த மக்கள். எனவே கிளஸ்டர் குண்டு என்ற விஷயத்தை நாங்க முதன் முதலில் இங்கே இலங்கை ராணுவம் விடுதலை புலிகள் மீது தாக்குதல் நடத்தியதைத்தான் நாங்கள் முதலாவது செய்தியாளர்களாக நாங்கள் கேள்விப்பட்டோம். இது சர்வதேச தடைகளுக்கு உட்பட்டவை. எல்லோருமே போடுகின்றார்கள் கிளஸ்டர் குண்டுகளை. ஏன்னா ஈரான் போன முறை கிளஸ்டர் குண்டுகளை இஸ்ரேல் மீது போட்டது, அதனால் தான் அயன்டோம் செயலிழந்தது. அதைத்தான் இப்ப ஹூத்திகள் பின்பற்றுகின்றார்கள். அப்ப ஹூத்திகளுக்கு ஈரான் கொடுத்த ஏவுகணை தற்பொழுது பயன்படுத்தப்படுகிறது என்பதுதான் இப்பொழுது இஸ்ரேலினுடைய பிரச்சனை. இஸ்ரேல் மிரண்டு போயிருக்கிறது. இந்த கிளஸ்டர் குண்டுகள் வந்தா என்ன Iron Dome வேலை செய்யாட்டி நேரடியா வந்து விழுந்துடுமே, விழுந்து மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்தும். ஆகவே கிளஸ்டர் குண்டுகள் ஹூத்திகள் பாவிக்கிறது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. கிளஸ்டர் குண்டு தாக்குதலை இஸ்ரேல் ஒரு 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 தெளிவான யுத்தமாக கருதுகிறது. ஆகவே இதற்கு பழிவாங்கும் தாக்குதலின் மூலம் இஸ்ரேலிய அரசாங்கம் ஹூத்திகளுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அவர்களுடைய முக்கியமான இடங்களை குறிவைத்து தாக்குதல், ராக்கெட் ட்ரோன் தாக்குதல்கள் சமீப மாதங்களில் அடிக்கடி ஹூத்திகள் ராக்கெட் மற்றும் ட்ரோன்கள் மூலமாக இஸ்ரேலை நோக்கி, டெல் அவீவ் மற்றும் முக்கியமான தளங்களை நோக்கி தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. இப்ப யமன் நாட்டை சேர்ந்த சுயாதீன ஆய்வாளர் ஹன்னா போடர் என்ன சொல்றாருன்னா, ஹூத்திகள் இப்பொழுது புதிய ஆயுதங்களை பயன்படுத்துகின்றார்கள். இவ்வளவு காலமும் பதுக்கி வைத்திருந்த அல்லது ஒளித்து வைத்திருந்த ஆயுதங்களை தற்பொழுது பயன்படுத்துகின்றார்கள். ஏனெனில் ஏற்கனவே பயன்படுத்தவில்லை. என்ன காரணம் என்றால் அவர்கள் வந்து தங்களுடைய ஆயுதங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஈரான்ல இருந்து ஆயுதம் வரமாட்டாது, இங்கே பல இடங்களில் இருந்து, இங்கே ஈராக்கில இருந்து ஆயுதம் வரமாட்டாது. ஆகவே எல்லாத்தையும் அடைத்து விட்டார்கள். எனவே அவர்கள் தங்களுடைய புதிய ஆயுதங்களை தற்பொழுது வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். ஹூத்திகள் புதிய இராணுவ திறன்களை கொண்டிருக்கின்றார்கள் என்று ஆய்வாளர் ஹன்னா போட்டர் சொல்கின்றார். இது இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகளில் மிக முக்கியமானது என்று போட்டர் சொல்கின்றார். எனவே அதன் பின்னணியில் உள்ள விஷயம் என்னென்னா, அவர்களுடைய ஏவுகணைகளில் பெரும்பாலானவை இஸ்ரேலிய வான் வெளியில் மறைக்கப்பட முடியாதவை. சில துண்டுகள் கூட அது தாக்கத்தை ஏற்படுத்தும் வேண்டாம், அதிலையும் வெடிமருந்து இருக்கிறது. இஸ்ரேலில் அவர்கள் முக்கியமான இலக்காக பென்குரியன் விமான நிலையத்தை அடையும் சாத்தியக்கூறுகள் இவர்களுடைய ஏவுகணைகள் மூலம் இருக்கிறது. அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தாக்கமாக இருக்கிறது. அதனால் தான் இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஹூத்திகள் மீது, யமன் மீது, யமன் அரச மாளிகை மீது எல்லாம் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. என்ன பிரச்சனைனா, யமன் நிர்வாகம், அரசாங்கம் இருக்குதானே, ரெண்டு நிர்வாகம் அங்கே இருக்கு. ஒன்று ஹூத்திகளுடைய நிர்வாகம், மற்றது யமன் நிர்வாகம். யமன் நிர்வாகத்துக்கு சவுதி அரேபியா முழு சப்போர்ட்டா கொடுக்குது. அப்ப சவுதி அரேபியாவையும் பகைக்க முடியாது இஸ்ரேலுக்கு. ஏன்னா சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கு அவ்வளவு சாமான்களை கொடுத்து கொண்டிருக்க, உணவு எல்லாத்தையும், ஆயில் எல்லாத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே சவுதி அரேபியாவையும் கொஞ்சம் பார்க்க வேண்டும். ஏனென்றா அங்கிருக்கின்ற யமன் அரசாங்கம் சவுதி அரேபியாவின் ஆதரவை கொண்டது. சரி, இந்த விஷயத்தை விளங்கினா போதும் நீங்கள். அடுத்தது வந்து ஹூத்திகள் எப்பொழுதும் இஸ்ரேலை தாக்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். 2023 இலையுதிர் காலத்தில் இந்த மோதல் தொடங்கியதானே. அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு ஹூத்திகள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒற்றுமையோடு தாக்குதல்களை நடத்துவதாக ஹூத்திகள் அறிவித்தார்கள். அக்டோபர் 19, 2023 அன்று என்ன செய்தார்கள்? அமெரிக்க கடற்படை முதல் முறையாக செங்கடலுக்கு மேலே இஸ்ரேலை இலக்காக கொண்டதாக நம்பப்படும் ஹூத்தி ராக்கெட்டுகளை சுட்டு வீழ்த்தியது. அக்டோபர் 31ஆம் தேதி இஸ்ரேலிய நகரமான ஈலாத்தில் ட்ரோன்கள் மற்றும் ராக்கெட்டுகளை ஏவியதாக ஹூத்திகள் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தினார்கள். அதனுடைய தாக்கங்கள் இருந்தன. ஏற்கனவே இந்த விடயங்கள் பல தடவைகள் சொல்லப்பட்டிருக்கு.
அப்போதிருந்து அவர்களை மீண்டும் மீண்டும் தாக்குதல்களை ஹூத்திகள் நடத்தி கொண்டே இருந்தார்கள். அவற்றில் சில இஸ்ரேலிய வான்வெளி அயன் டோம்கள் தடுத்தன. ஜூலை 19 2024 குறிப்பாக மிக கடுமையாக இஸ்ரேல் மீது ஹூத்திகள் தாக்குதல் நடத்தினார்கள். ஹூத்தி ட்ரோன்கள் டெல் அவிவின் மையத்தை தாக்கியது, ஒரு இஸ்ரேலியரை கொன்றது. ஹூத்தி ட்ரோன்கள் டெல் அவிவின் மையத்தை தாக்கியிருக்கிறது. அப்ப சவுதி அரேபியாவின் வான்வெளி தாக்குதல்களில் ஏற்கனவே பலமுறை ஹூத்திகள் குறிவைக்கப்பட்டார்கள். ஹூத்தி இலக்குகள் மீது இஸ்ரேலும் வான்வெளி தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதல்கள் மூலமாக ஹூத்திகள் பலவீனம் அடைந்தார்களா என்ற இல்லை. இப்ப இருக்கிற பிரச்சனையில ஹூத்திகளுடைய இந்த ஏவுகணைகளை தொடர்ச்சியாக தடுக்க முடியாமல் இஸ்ரேல் தடுமாறி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் நடவடிக்கை தற்பொழுது இஸ்ரேலுடைய தாக்குதல் நடவடிக்கை ஜனாதிபதி மாளிகை, எரிபொருள் கிடங்குகள் மற்றும் மின் நிலையங்களை உள்ளடக்கி ஒரு பெரிய ராணுவ வளாகத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தினார்கள். அதுல 6 பேர் கொல்லப்பட்டார்கள், 86 பேர் காயமடைந்தார்கள் என்று ஹூத்திகள் சொல்கின்றார்கள். இஸ்ரேலுடனான தற்போதைய மோதலின் பொழுது ஈரான் ஆதரவு பெற்ற ஹூத்தி கிளர்ச்சியாளர்களால் இது போன்ற குண்டுகள் முதல் முறையாக பயன்படுத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் சொல்கிறது. ஏபி அசோசியேட் பிரஸ் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இப்ப 100க்கும் மேற்பட்ட நாடுகளால் தடை செய்யப்பட்ட வெடிமருந்துகளை ஏந்திய புதிய ஏவுகணையை ஏன் தடுக்க முடியவில்லை, அயன்டோம் செயலிழந்து விட்டது என்பது குறித்து இஸ்ரேலிய ராணுவம் தற்பொழுது விசாரித்து வருகிறது. சனாவிலே ஹூத்திகளை பழிவாங்கும் நடவடிக்கையை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கோட்ஸ் ஆகியோர் மேற்பார்வையிட்டார்கள். இஸ்ரேலிய அரசாங்கம் டெல் அவிவில் உள்ள கட்டளை மையத்தில் பிரதமர் இருந்து ஹூத்திகளை அடிக்கிறார். அது ஒரு ஸ்டைல் என்னன்னா, ஒபாமா பாகிஸ்தானில அல் கைதா தலைவரை தாக்கும் பொழுது பார்த்தார் தானே, அது ஒரு ஸ்டைல். திரும்ப வந்து ஈரானுடைய ராணுவ தளபதியை கொல்லும் பொழுது ஈராக்கில ட்ரம்ப் பார்த்து கொண்டிருந்தார், அது ஒரு ஸ்டைல். இப்ப புதிதாக இந்த பெஞ்சமின் நெதன்யாகுவும் சனாவில் நடக்கிற இந்த நடவடிக்கைகளை பார்க்கிறாராம். இது பார்த்து என்ன பிரயோசனம், மக்களை கொள்கின்ற நடவடிக்கை தானே. அப்ப நெதன்யாகு சொல்கிறார், எங்களை தாக்குபவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் அவரை தாக்குகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் தந்த முழு சக்தியையும் பாவிக்கும் என்று. சரி, பாவிக்கும். ஆனால் வந்து ஹூத்திகள் இப்பொழுது மீண்டும் பலம் அடைந்து வருகின்றார்கள். இப்ப ஹூத்திகளுடைய குண்டுகள், ஹூத்திகளுடைய ஏவுகணைகள் இப்பொழுது பென்குரியன் விமான நிலையத்தை தாக்குவதை இலக்காக கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் IDF என்ன சொல்லுதுன்னா, ஞாயிற்றுக்கிழமை சொல்லி இருக்குது, இது போன்ற ஒரு குண்டு வந்து இஸ்ரேலிய நகர ஜினோத்தனில் உள்ள ஒரு வீட்டின் முற்றத்தில் விழுந்தது, அங்கு சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. குண்டுகள் ஏவப்பட்ட ஏவுகணை சிதறடிக்கப்படுவதற்கு முன்பு அயன்டோம் ஏன் இடைமறிக்கவில்லை? இப்பொழுது அதை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இடைமறிக்கிறது? ஏற்கனவே நாங்கள் ஈரான் விஷயத்துல பார்த்துட்டோம். இப்ப கிளஸ்டர் குண்டுகள் வரும்பொழுது அயன்டோம்கள் பலமிழந்து விடும். ஏனெனில் இது சாதாரண பீரங்கியில் இருந்து மாற குண்டு இல்லையே, இது வந்து ப்ராப்பரான கிளஸ்டர் குண்டு. அதனுடைய புகைப்படத்தை நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டுல போட்டிருக்கிறேன், இங்கேயும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப என்னன்னா அது சில நேரங்கள்ல அது கீழே விழுந்து உடனே வெடிக்காட்டிலும் பிறகு வெடிக்கும். அது வந்து இது மாதிரி என்ன கண்ணி வெடி மாதிரி. சில நேரங்கள்ல அது பிறகு வெடிக்கும், அதை மிதிச்சா வெடிக்கும், ஊனம் உண்டாகும். ஆகவே அந்த குண்டுகள் வந்து உடனடியாக அழியக்கூடியவையும் இல்லை. இப்ப சிலதுகள் உடனடியாக அநேகமானவர்கள் 100க்கு 95% வீதமானவைகள் உடனே வெடிச்சிடும். மற்ற கிளஸ்டர் குண்டுகள் எல்லாம் நிலத்துல வந்து இருக்கும். அப்ப அதை மிரிச்சா ஊனமாயிடுவார், வெடிச்சிடுவார். ஆகவே இப்படியான குண்டுகளை ஹூத்திகள் பாவிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அவை இதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இப்ப ஹூத்திகளுக்கு ஈரான் ஆதரவு அளிக்கிறது, அது தெரிந்த விஷயம். ஜூன் மாதம் இஸ்ரேலுடனான 12 நாள் மோதலின் பொழுது கிளஸ்டர் குண்டுகளையும் ஈரான் பாவித்ததாக இஸ்ரேல் சொல்கிறது. இந்த அந்த அந்த கூற்றுக்கு ஈரான் பதிலளிக்கவில்லை. இஸ்ரேலிய போர் விமானங்கள் யமன் தலைநகர் சனாவிலே பாரிய வான்வெளி தாக்குதலை நடத்தின ஞாயிற்றுக்கிழமை. ஆகவே இதெல்லாம் ஹூத்திகளால் இராணுவ நோக்கங்களுக்காகவும் கட்டளை மையங்களுக்கு மின்சாரம் வழங்குகின்ற இடங்களையும் ட்ரோனுக்கு எரிபொருள் நிரப்புகின்ற இடங்களையும் தாக்கியதாக இஸ்ரேல் சொல்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக இப்பொழுது ஹூத்திகள் மீது தாக்குதல் நடத்துகிறது. ஆனால் ஹூத்திகளும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், மிகப்பெரிய குடைச்சல்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த புதிய தாக்குதல் அதிகரிப்பு யமனை மட்டுமல்ல, இது உலகளாவிய வர்த்தகத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. 2023ஆம் ஆண்டின் பிற்பகுதியிலிருந்து உலகின் முக்கியமான கப்பல் பாதைகளில் ஒன்றான பாபல் மந்தாப் ஜலசந்தியில் சரக்கு கப்பல்களை ஹூத்திகள் தொடர்ந்தும் தாக்கி வருகின்றார்கள், அச்சுறுத்தி வருகின்றார்கள். கப்பல் நிறுவனங்கள் பெரும்பாலும் கேப் ஆஃப் குட் ஹோப்பை சுற்றி நீண்ட பாதை எடுக்க வேண்டியிருக்கிறது. மேலும் இது செலவுகளை கணிசமாக அதிகரிக்கிறது. இதன் விளைவாகத்தான் நாங்களும் கூட லண்டனில், ஐரோப்பாவில், இலங்கையில் எல்லா இடங்களிலும் அதிகமான காசை கொடுத்து பொருட்களை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. லண்டனில் முதல் போல அல்ல, இப்பொழுது செலவுகள் மிக அதிகமாக அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. ஏனெனில் இந்த போக்குவரத்து பாதையால் வருகின்ற பொருட்களின் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை. சரி, செங்கடல் கப்பல் போக்குவரத்தை பாதுகாக்க கடற்படை ஆபரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் என்ற திட்டத்தை ஆரம்பித்தார்கள். அதுவும் தோல்வி. அதன் பின்னர் ஹவுத்தி நிலைகளுக்கு எதிராக மேற்கத்திய படைகள் மீண்டும் மீண்டும் தாக்குதல்களை நடத்தினார்கள். இஸ்ரேலின் இந்த சமீபத்திய தாக்குதல் ஹூத்திகளை கட்டுப்படுத்துமா என்று கேட்டால் இது கட்டுப்படுத்த முடியாது என்றுதான் இராணுவ வல்லுநர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஹூத்திகள் மீண்டும் பலம் பெற்று விட்டார்கள், கிளஸ்டர் குண்டுகளை பாவிக்க தொடங்கி விட்டார்கள். யமனில் இருந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துகின்றார்கள். எனவே தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெற போகிறது என்று. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.